போடுறது
வெயில் தான் அடிக்குது. புளுத்திட்டான் புளுத்திட்டான். இங்க தூக்கி அங்கே ஓடு.
தூண்டி
வாந்த வண்டி நாத்து
இடத்துல போடுற
சபரி இழுக்குதுடா.
இல்லடா டே,
ஒன்றும் மாட்டிக்குது.
என்னடா பண்ணுறான்? மீனை விரட்டி விட்றானா?
முள் எடுத்துட்டு இருக்கிறான், முள்ளு மாட்டுதுல.
மீனா முள் இருக்குதாண்டா செய்யும்.
காவடி கொண்டு போய் அதை ஏறி வச்சு போச்சு விட்டேன்.
எவனோ ஒரு யூடியூப்ல லைவ் போட்டோம் வாயிலாக மீன் பிடித்தால் தெரியல.
வந்துருச்சா நோட்டிஃபிகேஷனா?
நீ தூண்டி அடிக்கிறீங்க.
அதுக்குள்ளேவா?
இது ஒரு ஜிகர் என்ன கூட சொல்கிறேன்.
ப்ரோ இங்கே பாரு ப்ரோ. சரி நீ ரெண்டு கிலோ மீன் பிடிச்சிட்டான்.
போடு. வஞ்சி பக்கத்தில் இருக்குது, எப்படி மாட்டோம்?
டேய் அவன் கூட மீன் பிடிச்சிட்டான்டா. வந்து ரெண்டு பிடிச்சிட்டான்டா. நம்ம எத்தனை ரெண்டு கிலோ ஒன்று விட்டுட்டோம். அவ்வளோதான்.
வேட்டிக்குள்ள போட்டு.
சரி, இந்த இரு ஒன்றும் போட்டு தர்றது.
நோட்டிஃபிகேஷன் வந்துருக்குதே ஐயா, தெளிவாகுதா? அவர் சிரியன் தான். லைக்கா போட்ட?
அடிக்கிறடு.
ஆ செவனிக்கிட்டே வச்சு எழுதுறதா?
சரி, உன் தூண்டில் சரியில்லை, கொண்டு போகுது மீன் சிக்க மாட்டேங்குது.
சரி, இந்த இந்த தூண்டி
நீ கரெக்டாக என்ன பண்ண, கேமரா ஃபோக்கஸ் பண்ணுறேன். நான் இப்போ ரெண்டு கிலோ பிடிக்கிறேன்.
கோயா.
அவன் அந்த புண்டை வாங்கிட்டானா?
வாரம் கொண்ட
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு சூத்துனைக்கு, இங்கே ஒரு குழாய்னிக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு
ம்
ஏன்டா ஜூம் பண்ணடா.
எத்தனைடா ஆச்சுங்க?
போது போது பார்த்தா
எத்தனைடா ஆச்சுங்க?
டேய் கோயா, கம்மனு தான்டா.
ரெண்டு பேரா? அது அது
நான் சொல்கிறேன்ல, மாட்டு
ஆச்சு இருந்தா இருந்தா ரெண்டு வந்துச்சா?
மாட்டு டைமுக்கு
வந்துட்டா.
கோகல் ஒன்று தான் பார்த்துட்டு. ஏன்னா யூடியூப்ல போட்டுக்கிற.
ஆ என்னடா இருபத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறாங்க.
அவன் சூத்த ஜூம் பண்ணு.
யூடியூப்ப
மண்டை புண்டையோட மண்டதில் போடாடி.
வந்துருக்குதா?
எல்லாம் புளுத்தி இல்லாட போவாதா இருக்குது. ஒரு இடம் ஏ நீ எங்கடா வரான்? இது எடுத்துட்டியா புழுவு?
சபரி இங்க வந்து மீன் கட்டுறா.
ம்
ஒரு புழு ஒரு புளுத்தியோட போறேன்.
நீ ஒருத்தனால பார்த்துட்டே இருக்கிற.
மீனாச்சும் பாடுறா வாட்சிங் ஒரு சேர்த்தான். இங்கே கமெண்ட் பண்ண வருதான்னு பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஒரு மீன் புண்டை பிடிச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஐயா ஓகே, ரெண்டு பெரிய புண்டை மீன்.
ஒருத்தன் தான் பார்த்துக்கிறான்.
அடங்க அம்மா கட்டுருங்க.
ஏ மானி தேடி அப்படியே ஒரே ஒரு வச்சுட்டு எரு மீன்
மூணாவது பெரிய பண்ணுற மீன் மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாய் புண்டை
கிட்ட கிளியராக தெரிய மாட்டேங்குது. மீன் ஆறு மீன் சூத்து, மீன் சூத்து மூத்திரத்தில் தான் விடும், பீ இதில் தான் வரும்.
மீன் சூத்து ஏ படம் போய் இதில் எடுப்பாங்க.
இங்க விட்றாதடா பீக்கு.
இது சூத்து தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இது சூத்து.
டேய் டேய் வைடா டேய், எகிரி கிரி குச்சி போட போகுது.
பைத்தியக்கார புண்டைங்களாடா. ஓய்
ஏய் கோயலா
டேய் என்ன ஐயா புடிச்சிட்டாடா டேய். ஏய் விட்றாதடா வாயா டேய்.
பெருசுதான். அதான் அதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் மீன் புட்டை. ஏய் ஏய் மோயா. ஏய் அங்க பாரு. ஏய் இங்க பாரு சரி. ஆனா மோடம் போட்டா தாண்டா எல்லாம் வெளியே வர மாட்டேங்குது.
ஆமாடா, மழை பெஞ்சிச்சுன்னா இன்னும் மீன் நல்லா பிடிக்கலாம்.
மூணு பேர் பார்க்குறாங்க, யாரையெல்லாம் பார்க்க முடியாதா?
மூணு பேரா?
ம் ப்ரோ
நீங்க தட்டி விட்டு பாரு ப்ரோ. கேமரா கை வச்சு வச்சிரு.
லவ்லி
போர்ல நின்னுச்சு தானே லைவ். அடிச்சு விட்டு
கயிறு
எத்தனை பேர் வாட்சிங்? மூணு பேரா?
புழு புழு காய் எது குத்து?
நான் பஞ்சரை தலைவல் தள்ளி.
இந்த ரெண்டுலையும் குத்தி வை, இதுலையும் குத்தி அதுலையும் குத்தி வை.
எதுக்குடா நீ ஒரு புழுவும் புழு குத்தனா மாட்டா இருக்கா?
போய் பாருங்க, இந்த பக்கம் பாரு. டேய் நீ போடுறா, நீ குத்து. அப்ப என்ன பண்ற?
அதுக்கு டைம் வேண்டாம்.
இந்தா
சுற்றி சுற்றி எழுந்துனா அப்படியே அப்படியே ஒரு ஸ்டாண்டர்டாக வை ஒரு இடத்துல.
இந்தாடா.
இதை போகிறதுக்கே இப்படி
இழுத்துட்டு வந்துட்டு
கூட ஏய் அங்கே போடுறான், அப்படி போடுறேன்.
துப்புனா என்னடாகும்?
துப்புனா எங்கள் ஆயா வயசு வந்துடும்.
இங்கே பிடிச்சி கேமரா.
ஆனா வந்து புழு புண்டை திங்கிறது தெரிய மாட்டேங்குது.
நீ வந்து இந்த போ.
தூண்டி ஆடவே மாட்டேங்குது, மேலே தான் மேந்துட்டு கிடக்குது.
இல்லையோ
புழு புண்டை சிக்கன புண்டை இருக்கிறது சாயங்காலம்
அதை வந்து தின்னுச்சு கொடுத்தாங்க.
டேய் லைவை கட் பண்ணிட்டேன். டேய் கட் பண்ணிட்டேன்.
ஆ ஏண்டா
மாட்டுது.
இல்ல மெதுவா விட்றா, திங்கிறப்ப விட்றா.
இரு போ, இன்னும் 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 சொல்லி இன்னும் சொல்லி சொல்லி எடுத்துக்கோ.
தூண்டி போறா டேய்.
மாட்டுச்சா?
ஆ இரு இரு இரு
ஒரு டைம் டேய் உங்களுக்கு மீன் மீன் எப்படின்னு பிடிக்கவே தெரியாது.
ஏய்
கொண்டா இரு இரு, ஒரு டைம் போட்டு ஒரு புழுவும் முடியாது.
இரு இரு இரு.
போய் மூடிட்டு வேணுமா போடு போ.
போய் நான் எடுக்கிறேன்.
நீ ஒரு புழுத்து முழுத்தாத கொண்டா.
போடுற ஒரு டைம்
இந்த கூத்தாட்டம் பண்றா
போட்டோன்னா ஒத்துக்கிறா.
ஒன்னா புள்ள புழுத்து வச்சிருந்தா போவோம்.
அவன் தூரமாக போடு. அவ்வளோ
கை புண்டை பண்ணு இருடா உன்னால மீன் பிடிக்க.
சரி,
நீ தள்ளிட்டு போண்டா கையில.
நானா புண்டமான விட்டு போனீங்க என்ன போட்டுக்கிறீங்க?
நான் இங்கே போனா நீ இங்கே இந்த பக்கம் அங்கே போடு.
இங்க போற
ஆ மாட்டு ரெண்டு பேரும் மாட்டிக்கோங்க.
இரு இழுக்குறா.
எங்க தட்டல பாரு, தட்டல பாரு.
காலேஜ் போலையா? என்ன
வேற
இந்த போற
கடிக்குதாடா அதுல.
அதில்
படிக்கிறா.
ஏண்டா புழுந்து கொண்டாடா டேய் கொண்டா டேய் கொண்டாடா.
இந்த பக்கம் போகிறான். அங்கே போகிறாங்க இதில் அப்புறம் தா வருது போதா போது போகிற உள்ள.
ஆமாடா கல்லு நிதிக்கட்டுலேன்னு உள்ள போய் தான் செய்யும்.
இல்லை டக்கு இழுத்து போணுச்சுடா.
லைவ் போறியா? எத்தனை எத்தனை பேர் பார்க்குறாங்க?
உன் செல்லு தான். ஒரு கூதியோடு பார்க்கல.
நீ இப்போ பார்ப்பாங்க பாரு.
ஒரே ஒரு லைக் போட்டு நான் போட்டு தான் இது.
யோசனை இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல.
எனக்கு வேறு வேலை பண்ணுறல.
மேலே புண்டை எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறாங்க. புண்டைக்கு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணா
இதை கேட்டு அந்த அந்த அஞ்சு பண்ணிவிடுவாங்களாம்.
அப்படியே முப்பது நாற்பதாயிரம் பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அன்சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு ஒரு கூகுள் பண்ண. டேய் பெருசாக போடுறா டேய்.
அவர் மேலே ஆறு புண்டெல்லாம் அந்த மீன் துணி போட்டு நான்
போடுறானே பண்ணுறேன். அங்கே போடுறான்.
எல்லாம் சிரிக்க அந்த சூத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆ
ம் பெருசாக தான் போடுவாங்க.
மாட்டிக்கிறா புண்டை.
அப்புறம் தூண்டி கீழே விட்றான் புண்டை.
நாளைக்கு என்ன பண்ணுறோம், ஒரு போட்டு எடுத்துகிட்டு வரோம். தலையை தூக்கி வச்சுட்டு ஆ தேக்கரை வச்சு தண்ணி வர்றோம். அப்படியே தண்ணி இருந்தால் ரெண்டு பேரும் போட்டை ஓட்ட, நான் மீன் போடுறேன், தூண்டி போடுறேன்.
ஓட்டிலே போடுறோம்.
அங்க என்னடா வலையா விட்டுருக்காங்க?
ம்.
எங்கடா அவள?
ஆ அங்கே விட்டுருக்கணுங்க.
பாப்பா எடுத்துடா. என்ன புண்டை இது வலைய என்ன புண்டை நேரத்தை எடுத்துட்டான். எது மேலையா? ஒரு மீன் ஒரு கால் கிலோ சைஸ். ஆ உள்ள எவுத்துல இருக்குது.
ம்.
நான் மறுபடியும் எங்கண்டப்பா?
வலைய பேசுறானுங்க வலைய
எவுத்துல இது வலை? ஏ அது அந்தாண்ட போயிடும். மறுபடியும்
புழு ஊத்துறது குத்துறா
கொண்டா. ஐயோ
எல்லாம் எதுக்குடா வேலை பண்ணல கூட்ட நீ?
சரி, இது புழு இருக்குது என்ன?
அதாவது அடிக்கடி
பல்லு இல்லையா மீனுக்கு?
புல்லு போகிறேன்.
ஏய்
என்னது?
சூத்தர குத்தணும் சுத்தணும் வாங்க.
ஆமா, தூண்டி மண்ணால் தான் இறங்கும்.
ஓகே ஓகே.
எனக்கு என்ன
ஆ
நீங்களாவது டீ குடிப்பீங்க கூதியப்பா.
சாயங்காலம் வைக்கணும். நான் ரெண்டு பேரும் நான் சொன்னா போகிறேன்னு
குண்டான வளகாட்டியாக பிடிச்சிட்டானுங்க.
இவன் தான் புளுத்தியோட மீன் பிடிக்கிற கூதி பிடிக்க நின்றுட்டு வந்தான்.
என்ன பாயுது இழுக்காதடா. இங்கே வாங்க, அங்கே மீன் ஓட்டுடுங்க.
ஆ அவங்க வந்தீங்கன்னா ரெண்டு கிலோ பிடிச்சிருக்கிறான்.
ஏ புழு வச்சார சோட்டே.
மாட்டிக்கினா இருக்கிற வண்டிப்பா.
இல்லை போகிறேன், இழுக்க இழுக்கிறேன்.
என்றா இது?
எத்தனை பேர் ஆச்சுங்க ப்ரோ?
தண்ணி குடிச்சிட்டியாடா?
ஃப்ரீயாக
ஆஃப் பண்றாடே.
ஒருத்தன் கூட வச்சு இல்லைங்களே. கட் பண்ணிட்டு.
என்ன போன முடியும் பத்து ரூபா ஸ்ட்ரைக் பண்ண வச்சு படிக்க.
கெட்ட வார்த்தைக்கே பேச.